வணக்கம் குட்டீஸ்களே, இன்று நாம் ஒரு அற்புதமான தெய்வீக கதையை கேட்கப் போகிறோம். முருகப்பெருமானின் பிறப்பு கதை அது. ஏன் பிறந்தார் முருகன்? அவர் எப்படி வாழ்ந்தார், வளர்ந்தார்? சொல்லத் தொடங்கலாமா? தேவர்கள் கவலைப்படுகிறார்கள். நீண்ட நாட்களுக்கு முன்பு ஒரு கொடூரமான அசுரன் இருந்தான். அவன் பெயர்தான் சூரபத்மன். அவன் எல்லோருக்கும் தொல்லை கொடுத்தான். தேவர்கள் அனைவரும் பயந்து தங்கள் தலைவரான இந்திரனை நாடினர். இந்திரன் கவலையுடன் கூறினார், யாராவது இவரை தோற்கடிக்க வேண்டும். பிரம்மா சொன்னார், இந்த தீய சக்தியை அழிக்க முடியுமெனில் அது சிவபெருமானின் மகன் மட்டுமே. ஆனால் சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அப்போது வந்தார் பார்வதி தேவி. அவள் அன்புடன் சிவனை விழித்தெழுப்பி திருமணம் செய்து கொண்டார். அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சிவபெருமானும் பார்வதியும் சேர்ந்து ஒரு குழந்தையை பெற முடிவெடுத்தனர். அந்த குழந்தைதான் முருகப்பெருமான். சிவபெருமானின் தியானத்திலிருந்து வெளிவந்தது ஒரு தீவான ஒளிக்கதிர். அதை கையாள முடியாததால் அக்னி தேவர் மற்றும் வாயுதேவர் அந்த ஒளியை எடுத்துச் சென்று SaravanaPoigai என்ற நீர்வளத்தில் விட்டனர். அங்கிருந்து ஆறு அழகான குழந்தைகள் தோன்றினார்கள். அவர்கள் ஒவ்வொன்றும் ஒரு தாமரை மலரின் மீது அமர்ந்திருந்தார்கள். அந்த குழந்தைகளை கிருத்திகை தேவதைகள் வளர்த்தார்கள். அதனால் அவர் பெயர் கார்த்திகேயன் என்றும் வந்தது. பார்வதி தேவி அவர்களை வாரி அணைத்தார். அவைகள் ஒன்றாக இணைந்து ஒரு குழந்தையாக மாறின. அந்த பிள்ளையின் முகம் ஆறும். அதனால் அவரை சண்முகன் என்றும் அழைக்கின்றோம். பார்வதி அவருக்கு திவ்யவேல் என்ற ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை அளித்தார். அவள் சொன்னாள், முருகா, இந்த வேல் உனக்கு துணையாக இருக்கும். சூரபத்மனை வெல்லவும் உலகை காப்பாற்றவும் இது உதவும். முருகன் மயிலின் மீது ஏறி தனது இராணுவத்துடன் போருக்கு புறப்பட்டார். போர் கடுமையாக நடந்தது. முருகன் தனது வேலால் சூரபத்மனை இரண்டாக பிரித்தார். அந்த பாகங்களில் ஒன்று மயிலாக மாறியது. அது முருகனின் வாகனமாக மாறியது. மற்றொன்று கோடியாக மாறியது. அது அவரது கொடியின் சின்னமாக மாறியது. முருகப்பெருமான் வெற்றி கொண்டார். தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியடைந்து அவரை வணங்கினார்கள். முருகன் எல்லோருக்கும் ஆசிர்வாதம் வழங்கினார். அவர் இன்றும் எங்களை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறார்.
முருகப்பெருமான் உங்களை காக்கட்டும். இனியும் பல அழகான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். கிரீன் ஜோன் AI மீடியாவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா?